ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறுதி காலம் எப்படி இருக்கும் என்பதை இன்றைய இறைவாக்கு நமக்கு சொல்லுகிறது. பெண் கொண்டும் கொடுத்து கொண்டும் உண்டும் குடித்து கொண்டும் கட்டிக்கொண்டும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் தன்னலமாக கடவுளுடைய இரக்கத்தையும் பிரசன்னத்தையும் அறியாமல், பாவத்தினுடைய கனாகணத்தை புரிந்து கொள்ளாமல், பாவத்தினுடைய இருப்புத்தன்மையும் அது வெளிப்படுத்துகின்ற பல்வேறு குற்றங்களையும் தடுமாறல்களையும் கண்டுகொள்ளாமல் வாழ்ந்த இரண்டு விஷயங்களை ஆண்டவர் சொல்லுகிறார். நோவா காலத்திலும் லோத்துவின் காலத்திலும் நடந்த விஷயங்கள். இந்த இரண்டு விஷயங்களிலுமே அவர்கள் உண்டார்கள், குடித்தார்கள், கட்டினார்கள், நட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் இவ்வாறு செய்ததனால் அழிவு வருகின்ற போது அவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. நோவா பெட்டகத்தினுள் இருந்தார், பெட்டகத்தை கட்டினார், மக்கள் ஏளனம் செய்தார்கள். தன்னையே தயாரித்து கொண்டார், தன் குடும்பத்தை தயாரித்து கொண்டார், மக்கள் ஏளனம் செய்தார்கள். இங்கே ஆண்டவர் அதே கருத்தை மீண்டும் வலியுறுத்துகிறார். கடவுள் வருவார் என்பதை நினைத்து தயாரிக்க வேண்டும். தயாரிப்பு மிக மிக அவசியம். ஒவ்வொரு நாளும் நாம் தயாரிக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் நம்மிடம் இயேசு வருகிறார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மிடம் வருகிறார். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்து நம் அருகில் இருக்கிறார். எனவே தினம் தயாரிக்க வேண்டும். தினமும் தயாரிப்போடு இருந்தால்தான் அரசருடைய வீட்டினுடைய மணிமண்டபத்தில் நாம் போய் விருந்து அமர்ந்து விருந்து உண்ண முடியும். இல்லை என்றால் நாம் விருந்து உண்ண முடியாது என்பதுதான்.
இந்த தயாரிப்பு மிக அவசியம். ஆண்டவர் எப்பொழுது வேண்டுமானாலும் வருவார். இன்றைய காலகட்டத்தில் மதம் அல்லாத சமுதாயம் என்று சென்று கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் மதம் எனக்கு வேண்டாம், சமுதாயம் வேண்டும் என்று சொல்லுவதனால் தனி மனிதனுக்குரிய தனித்துவ சுதந்திரமும் தனக்கு எல்லாம் கிடைக்கிறது எதற்காக, மதமும் கடவுளும் அறநெறியும் கட்டளைகளும் எதற்காக என்று போகின்ற போக்கு உலகில் போய்கொண்டிருக்கிறது. எல்லாம் சரி, எதுவுமே தவறு அல்ல என்று நினைக்கின்ற ஒரு மனோபாவம். இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தயாராக இருங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு அண்மையில் இருக்கிறது. ஆண்டவர் நம் அருகில் இருக்கின்ற வரையில் நாம் அவருடைய பிரசன்னத்தில் முழுமையாக இருக்க கற்றுக்கொள்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் இதயத்திலிருந்து ஓடி வருகின்ற இரத்தமும் தண்ணீரும் எங்களை நிரப்பட்டும். அதன் மூலமாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் தயாரிப்புடனும் மகிழ்ச்சியுடனும் வாழவும் உம் திருமுன் நிலையில் நிலைத்திருக்கும் வரம் தாரும். அன்னைமரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.